வணக்கம். சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். காசா போர் நிறுத்தம் நாளை சாத்தியம், பைடன் தெரிவிப்பு. ரஃபா மீதான காட்டுமிராண்டித்தனமான தாக்குதல் இஸ்ரேலின் இலக்குகளை அடையாது இஸ்லாமிய ஜிஹாத். கிழக்கு ராஃபாவில் இஸ்ரேலிய படைகள் மீது தாக்குதல், ஹஸ்ஸாம் படையணி அறிவிப்பு. மத்திய ராஃபாவிலிருந்து பொதுமக்கள் வெளியேற இஸ்ரேல் உத்தரவு. நெதன்யாகுவிடம் இருந்து இஸ்ரேலை காப்பாற்ற அரசாங்கத்தை வீழ்த்த கோரிக்கை. சீனாவின் புதிய பிரம்மாண்ட போர்க்கப்பல் கடும் நெருக்கடியில் இந்திய கடற்படை. காசாவில் போர் நிறுத்தம் மற்றும் கைதிகளை பரிமாற்றிக்கொள்வதற்கான மத்தியஸ்த பேச்சுவார்த்தைகளில் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் ஹமாஸ் மீது குற்றம் சாட்டுகிறார். ஹமாஸ் பணைய கைதிகளை விடுவித்தால் நாளையே போர் நிறுத்தம் ஏற்படும் என்று பைடன் கூறினார். இதேவேளை ஹமாஸ் ஒப்புக்கொண்டதை அடுத்து இஸ்ரேல் இந்த வாரம் போர் நிறுத்தம் மற்றும் சிறைப்பிடிக்கப்பட்ட விடுதலை ஒப்பந்தத்தை நிராகரித்தது. ஐநா மற்றும் அதன் முக்கிய இராணுவ மற்றும் அரசியல் ஆதரவான அமெரிக்கா உட்பட அதன் கூட்டாளிகளின் எச்சரிக்கைகளை மீறி 1.4 பில்லியன் இடம்பெயர்ந்த பாலஸ்தீனியர்கள் தஞ்சமடைந்துள்ள ரஃபா மீதான தாக்குதலை முன்னெடுத்து செல்ல இஸ்ரேல் உறுதியாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. 1 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் புகலிடமாக இருக்கும் தெற்கு காசா நகரை தாக்குவதன் மூலம் இஸ்ரேல் தனது இலக்குகளை அடையாது என்று பாலஸ்தீனிய குழுவின் துணை பொதுச் செயலாளர் முகமது அல் ஹிந்தி தெரிவித்துள்ளார். எதிர்ப்பு பேச்சுவார்த்தைகளில் நெகிழ்வுத்தன்மையை காட்டியது மற்றும் இஸ்ரேல் தனது துருப்புக்களை திரும்ப பெறுவதற்கு ஒப்புக்கொண்டது என்று அல் ஹிந்தி இஸ்ரேல் நிராகரித்த சமீபத்திய போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் பற்றிய அறிக்கையில் இதனை குறிப்பிட்டுள்ளார். கத்தார் மற்றும் எகிப்து மத்தியஸ்தம் செய்த உடன்படிக்கையை பற்றி குறிப்பிடுகையில் நெதன்யாகுவின் நோக்கங்களின் பின்னணியில் உள்ள உண்மை உலகிற்கு அம்பலமானது என்று அவர் கூறினார். பாலஸ்தீன மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் பேச்சுவார்த்தைகளுக்கான கதவு இன்னும் திறந்தே உள்ளது என்றும் அல் ஹிந்தி கூறினார். கிழக்கு ராஃபாவில் தீவிரமான தரைப்போர்கள் நடந்து வரும் நிலையில் இஸ்ரேலிய வீரர்கள் மற்றும் கவச வாகனங்கள் மீது மோர்டார் குண்டுகளால் தாக்கியதாக ஹமாஸின் ஆயுத பிரிவு ஹஸ்ஸாம் பிரிகேட்ஸ் தெரிவித்துள்ளது. ஹஸ்ஸாம் படைப்பிரிவு பீர்ஷெபா மீதான தாக்குதலின் வீடியோவையும் வெளியிட்டது. அந்த வீடியோவில் போராளிகள் ராக்கெட்டுகளின் சால்வோவை தயார் செய்வதை காட்டுகிறது. அவை நேகவு பாலைவனத்தில் உள்ள இஸ்ரேலிய நகரத்தில் ஏவப்பட்டன என்பது குறிப்பிடத்தக்கது. போரால் பாதிக்கப்பட்டுள்ள காசாவில் பாலஸ்தீனர்களின் கடைசி புகலிடமாக திகழ்ந்த ராஃபா நகரின் மத்திய பகுதிகளில் இருந்தும் பொதுமக்கள் வெளியேற வேண்டும் என்று இஸ்ரேல் ராணுவம் உத்தரவிட்டுள்ளது. அந்த நகரின் புகர் பகுதிகளில் இஸ்ரேல் ராணுவத்துக்கும் பாலஸ்தீன ஆயுத குழுவினருக்கும் இடையே தீவிர சண்டை நடந்து வரும் நிலையில் தனது தாக்குதல் நடவடிக்கையை விரிவுபடுத்துவதற்காக இந்த உத்தரவை ராணுவம் பிறப்பித்துள்ளது. இதுகுறித்து இஸ்ரேல் ராணுவம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: மக்கள் நெருக்கம் அதிகம் நிறைந்த மத்திய ராஃபா பகுதியிலும் எங்கள் நடவடிக்கைகளை விரிவுபடுத்த முடிவு செய்துள்ளோம். இதன் காரணமாக அந்த பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் பாதுகாப்பான பகுதிகளுக்கு வெளியேறுமாறு முன்கூட்டியே எச்சரித்துள்ளோம்.
ஏற்கனவே இராணுவ நடவடிக்கைகள் நிறைவடைந்த வடக்கு காசா பகுதிக்கும் படையினர் மீண்டும் அனுப்பப்பட உள்ளனர். அந்த பகுதியில் ஹமாஸ் ஆயுத குழுவினர் மீண்டும் குழுமியிருப்பதாக தெரிகிறது என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் ரஃபா மீது படையெடுப்பதற்காக படைகளை குவித்து வருகிறது. முதல் கட்டமாக அந்த நகரின் எல்லை பகுதிகளிலிருந்து சுமார் 1 லட்சம் பேர் வெளியேற வேண்டும் என்று இஸ்ரேல் முதலில் உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில் மத்திய பகுதியிலிருந்தும் பொதுமக்கள் வெளியேற வேண்டும் என்று ராணுவம் உத்தரவிட்டுள்ளதால் ஆயிரக்கணக்கானவர்கள் அங்கிருந்து வெளியேறி வருகின்றனர். இஸ்ரேலிய பணைய கைதிகளை குடும்பங்கள் டெல் அவிவில் அவசர செய்தி மாநாட்டை நடத்தினர். எதிர்பார்ப்பாளர்களை தெருக்களில் இறக்குமாறு அழைப்பு விடுத்தனர். எங்கள் பணைய கைதிகளை திரும்ப பெறுவதை தடுக்கும் தடையாக நெதன்யாகு மட்டுமில்லை, இஸ்ரேல் அரசை வெற்றி பெற விடாமல் தடுக்கும் தடையாகவும் அவர் இருக்கிறார். ஹமாஸிடமிருந்து பணைய கைதிகளை காப்பாற்ற நெதன்யாகுவிடம் இருந்து இஸ்ரேலை காப்பாற்ற வேண்டும். வெளியேற்றப்பட்டவர்கள் முற்றிலும் புறக்கணிக்கப்பட்டுள்ளனர். பேரழிவு அதிகரித்து வருகிறது. இந்த பாதையில் நாம் தொடர்ந்தால் பணைய கைதிகளை மட்டுமல்ல நாட்டையே இழக்க நேரிடும். ஹமாஸ் சுரங்கங்களில் அழுகிய பணைய கைதிகளை மீட்பதற்காக பணைய கைதிகள் விடுதலை ஒப்பந்தத்தை விரைவாக எட்டுவதற்காக நாசா வேலை மற்றும் பணைய கைதிகள் கைவிடப்படுவதை தடுக்க நாங்கள் உங்களை அழைக்கிறோம். இந்த அரசாங்கத்தை வீழ்த்துங்கள் எனவும் கோரிக்கை விடுத்தனர். சீனா அண்மையில் தயாரித்து அறிமுகம் செய்த பிரம்மாண்ட விமானம் தாங்கி போர்க்கப்பலால் இந்தியா கடும் நெருக்கடியை சந்தித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஃபியூஜியன் என பெயரிடப்பட்டுள்ள 80,000 தொன் எடையுள்ள இந்த பிரம்மாண்ட விமானம் தாங்கி போர்க்கப்பலை சீனாவே உள்நாட்டில் தயாரித்து அண்மையில் அறிமுகம் செய்துள்ளது. இது விரைவில் சீன கடற்படையில் இணைக்கப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அதிநவீன தொழில்நுட்பத்தில் இந்த கப்பலை சீனா தயாரித்துள்ளதால் சீனா கடற்படைக்கு இந்த கப்பலின் வரவு முக்கிய மைல் கல்லாக இருக்கும் எனவும் கூறப்படுகிறது. பியூஷியன் கப்பல் சீனா கடற்படையில் இணைந்த பின் இந்திய பசிபிக் கடல் பகுதியில் சீனாவின் பலம் மேலும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் இதுபோல பல விமான தாங்கி போர்க்கப்பல்களை உருவாக்கும் முயற்சியில் சீனா ஈடுபட்டுள்ளது. தற்போது 3 விமான தாங்கி போர்க்கப்பலை சீனா வைத்துள்ள நிலையில் அதன் பலம் மேலும் அதிகரித்து வருவது இந்தியா கடற்படைக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. இந்திய கடற்படையில் தற்போது INS Vikramaditya மற்றும் INS Vikrant ஆகிய இரு விமான தாங்கி போர்க்கப்பல்கள் மட்டுமே உள்ளன. இதனால் இந்திய கடற்படைக்கும் மிக பிரம்மாண்டமான விமான தாங்கி போர்க்கப்பல் தேவை. சீனாவின் பியூஜியன் போன்ற கப்பலை தயாரிக்க 56,000 கோடி ரூபாய் செலவாகும். அதில் உள்ள போர் விமானங்களை வாங்க 66,000 கோடி ரூபாய் செலவாகும். ஆனால் தற்போதைக்கு INS Vikrant போன்ற சிறிய விமான தாங்கி போர்க்கப்பல்களை தயாரிப்பதற்கு ஒப்புதல் அளிப்பதற்கு மாத்திரமே மத்திய அரசு பரிசீலனை நடத்தி வருகிறது. America, China, Italy, England, India, Japan, France, Spain மற்றும் ரஷ்ய கடற்படைகளில் மட்டுமே தற்போது விமானம் தாங்கி போர்க்கப்பல்கள் உள்ளன. அதிலும் அமெரிக்காவிடம் மட்டுமே 11 விமான தாங்கி போர்க்கப்பல்கள் உள்ளன. மற்ற நாடுகளிடம் ஒரு சில விமான தாங்கி கப்பல்கள் மட்டுமே உள்ளன.
இதற்கிடையே சீனா கடற்படை புதிய விமான தாங்கி கப்பல்களை உருவாக்கி வலுப்பெறுகின்றமை இந்தியாவிற்கும் கடும் நெருக்கடியை உண்டாக்கும் என கூறப்படுகிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகம் டிவியுடன் இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.